இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். யுகங்கள் என்பது 4. கிரேத யுகம், திரேத யுகம், துவார யுகம், கலியுகம். இந்த கிரேத யுகத்தில் வாழ்ந்தவர்கள் நளன், அரிச்சந்திரன், தமயந்தி போன்றோர். திரேத யுகத்தில் வாழ்ந்தவர்கள் ராமன், லட்சுமணன், சீதை, ராவணன், கும்பகர்ணன் ஆகியோர். துவார யுகத்தில் வாழ்ந்தவர்கள் கிருஷ்ணன், பஞ்சபாண்டவர்கள் போன்றோர். கலியுகத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது 5126வது ஆண்டாகும். கிரேத யுகம் 17,28,000 ஆகும். திரேத யுகம் 12,96,000 ஆகும். துவார யுகம் 8,64,000 ஆகும். கலியுகம் 4,32,000 ஆகும். இதில் கலியுகம் தற்போது 5126வது ஆண்டாகும். இதை எப்போது எப்படி நாம் கணக்கிடணும்னு பார்த்தோம்னா, கலியுகம் 3101 தான் 1 1 1ன்னு ஆரம்பித்தாங்க ஆங்கில ஆண்டு. நமஸ்காரம்.